ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசவர்களே.
வணக்கம் ஞானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் முதலில் இஸ்ரேல், ஈரான், பாலஸ்தீனியம் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். முதலில் ஈரான் தொடர்பாக பார்ப்போம். நான்கு வாரங்களுக்கு முன்னதாக அமெரிக்கா, இஸ்ரேல் இணைந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதலின் பொழுது அமெரிக்கா தன்னுடைய தாக்குதலை நடத்தியிருந்தது. ஆனால் இஸ்ரேல் ஈரானுடைய பல பகுதிகளில் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் பெரிய தலைவர்களை எல்லாம் குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது வருகின்ற செய்தியை பார்க்கும் பொழுது ஈரானுடைய அதிபர் முசாட் அவர்கள் இஸ்ரேலுடைய தாக்குதலின் பொழுது காயமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விடயங்களை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா? என்ன நடந்தது?
உண்மைதான். என்னென்னு சொன்னால், அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஈரான் அரச தலைவர் மசூத் பெசஸ்கியன் வந்து அமெரிக்க ஊடகவியலாளர் டக்கர் கார்ல்சன் வந்து ஒரு நேர்காணல் கண்டிருந்தார். அப்போதும் கூட மசூத் அவர்கள் கூறியிருந்தார்கள், இஸ்ரேல் வந்து தன்னை படுகொலை செய்ய முயன்றதாக. இது வந்து இஸ்ரேலின் பிளான் ஏ வரும். அதாவது ஈரான் படைக்குறை துறை தளபதிகள் உட்பட அரச தலைவர்கள் உட்பட அனைவரையும் படுகொலை செய்வது என்பது பிளான் ஏ. பிளான் பி வந்து அது தவறினால் அங்கு ஒரு உள்ளக புரட்சி மூலம் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவது. அதற்கு பிறகு பிளான் சி. இப்போது பிளான் சி தான் அவர்களின் அடுத்த தெரிவாக இருக்கிறது. சரி, அதை விட்டுட்டு இதுல பார்த்தால் என்னென்றால், அதாவது இந்த சண்டை தொடங்கி பன்னெண்டாம் தேதி தொடங்கினது நினைக்கிறேன், பதிமூன்றாம் தேதி, மூன்று நாட்களுக்கு பதினாறாம் தேதி, அதாவது இந்த சண்டை தொடர்பாக பாதுகாப்பு சபை கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அந்த பாதுகாப்பு சபை கூட்டம் அவர்கள் நிலத்தடி பதுங்கு குழியில் தான் அவர்கள் பாதுகாப்பு கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த பதுங்கு குழியை நோக்கி ஆறு பங்க பர்ஸ்டர் குண்டுகள் வீசப்பட்டதாக கூறப்படுகிறது.
ஆஹ் அந்த குண்டு வீச்சுகளை தொடர்ந்து அந்த பகுதி இடிந்து வீழ்ந்ததாகவும் மின்சாரங்கள் தடைப்பட்டதாகவும், ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர்கள் எமர்ஜென்சி எக்ஸிட்டின் ஊடாக வெளி அவசரமாக வெளியேறிவிட்டார்கள் என்று சொல்லியும், இருந்த போதும் அவருக்கு காலில் காயம் ஏற்பட்டது என்றும் கூறப்படுகின்றது அரசு தலைவர். ஆஹ் இந்த தாக்குதலை இவ்வாறு நடத்துவதற்கு என்று சொன்னால், இந்த தாக்குதலை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த ஹிஸ்புல்லாவின் தலைவர் வந்து நசருல்லா மீதான தாக்குதலை எவ்வாறு நடத்தியதோ இஸ்ரேல், அதே போன்ற ஒரு தாக்குதல் தான் இருக்கும். ஆஹ் ஆனால் இந்த தடவை அந்த தாக்குதல் பிழைத்து விட்டது, அவர்கள் தப்பிவிட்டார்கள். ஆனால் ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், இது அவர்கள் கூடும் இடம், எல்லோரும் ஒன்றாக கூடுகிறார்கள் என்ற தகவல்களை துல்லியமாக இஸ்ரேலுக்கு வழங்கி இருக்கிறார்கள். இது மொசாட் உளவாளிகளை பொறுத்தவரையில் இஸ்ரேலின் ஈரான் அரச அரச வட்டாரங்களுக்கு ஊடுருவி இருக்கலாம், அல்லது உயர் மட்ட படைத்துறை அதிகாரிகளிடம் ஊடுருவி இருக்கலாம். இவ்வாறான ஒரு ஊடுருவல்கள் மூலம்தான் இந்த தகவல்கள் பரிமாறப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆஹ் ஆனால் ஆஹ் ஈரா இது இந்த தகவலைத்தான் ஈரான் அதிபரும் கூறியிருந்தார் தனது நேர்காணலின் போது, தன்னை இஸ்ரேல் படுகொலை செய்ய முயன்றதாக. இஸ்ரேல் பொறுத்தவரையில் ஈரான் உயர் மட்டங்களை அழிக்க முற்பட்டிருந்தார்கள். ஆன்மீக தலைவர் ஹம அயத்தல்லா ஹமேனி உட்பட எல்லோரையும் தான். ஆனால் பலர் தப்பியது வந்து அது வந்து ஈரான் ஒரு தங்கள் பாதுகாப்பு நடைமுறைகளை ஊடாகத்தான் அவர்கள் இதில் இருந்து தப்பி பிழைத்திருப்பதாக தெரிகிறது.
நீங்கள் இப்பொழுது புலனாய்வு தகவல் தொடர்பாக கூறும் பொழுது காசாவில் ஹமாஸினுடைய புலனாய்வு துறையின் தலைவரையும் இஸ்ரேல் கொன்றிருப்பதாக செய்திகள் வருகின்றது. இது தொடர்பாக
உண்மைதான். ஹமாஸ் அதாவது இஸ்ரே காசா பகுதி மீது தொடர்ச்சியாக தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஹமாஸ் படையினரும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்களை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் கூட கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டு காயமடைந்திருந்தார்கள். இந்த வாரமும் கான் யூனிஸ் பகுதியில் இடம்பெற்ற தாக்குதலில் பெருமளவான படையினர் காயமடைந்து கொல்லப்பட்டிருப்பதாகவும் அவர்களை உலங்கு வானூர்திகளில் ஏற்றிச் சென்றதாகவும் கூறப்படுகின்றது. அதே சமயம் இஸ்ரேலும் தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. அதாவது இந்த வாரம் இடம்பெற்ற தாக்குதலில் ஹமாஸின் புலனாய்வுத்துறை இந்த தலைவர் இறந்ததாக கூறப்படுகின்றது. ஹமாஸை பொறுத்தவரையில் பெருமளவான தலைவர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதனை மறைப்பதும் இல்லை, அவர்கள் அதனை காலம் தாழ்த்தியாவது வெளிக்கொண்டு வருவதுண்டு. ஆனால் சில பொய்யாகவும் இருப்பதுண்டு. இஸ்ரேல் தெரிவிப்பது போல அவர்கள் இறப்பதில்லை. ஆஹ் ஆனால் இதில் ஹமாஸின் பலம் அழிந்திருக்கிறதா அழியவில்லையா என்றதுதான் ஒரு புறமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் இஸ்ரேலால் முழு அளவிலான வெற்றியை அங்கு நிறுத்த நிலைநிறுத்த முடியவில்லை. இப்பவும் போர் நிறுத்தம் என்றெல்லாம் கூட பேசக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது.
ஈரான் அரசு தலைவர் ஆலோசகர் கருத்தின் அடிப்படையில் ஹமாஸ் அமைப்பினர் இந்த சண்டையை தோ ஆரம்பித்த போது கிட்டத்தட்ட நாற்பதினாயிரம் பேர் இருந்தார்கள் என்றும், ஆனால் இப்போது ஹமாஸில் இருப்பவர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சம் பேர் என்றும் கூறியிருக்கிறார். சில சமயங்களில் அது சரியாகவும் இருக்கலாம். என்று சொன்னால் இப்ப ஈழ விடுதலை போராட்டத்திலும் கூட ஆஹ் உங்களுக்கு தெரியும், அந்த இப்ப ஜூலை மாதம் ஜூலை மாதம் வந்து ஆடி ஆடி இன படுகொலை இடம்பெற்ற வாரம். ஆஹ் இந்த வாரத்தில் வந்து இந்த இந்த அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த அந்த கலவரத்தின் பின்னர் அந்த அந்த இன படுகொலையின் பின்னர் இயக்கங்களில் இணைந்தவர்கள் பெருமளவானவர்கள். அவ்வாறுதான் இப்போது காசாவிலும் உங்களுக்கு தெரியும், அங்குள்ள மக்களுக்கு போராடுவதை தவிர வேறு வழிய மார்க்கத்தை இஸ்ரேல் விட்டு வைக்கவில்லை. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். அதில் இரண்டு லட்சம் பேர் இணைந்தார்கள் என்று இவர் கூறினதையும் நாங்கள் மிகைப்படுத்தலாகவும் கொள்ள முடியாது.
கடந்த இரண்டு வாரங்களாக அமெரிக்கா இஸ்ரேல் போர் நிறுத்தம் தொடர்பாக மிகவும் உற்சாகமாக இருந்தார்கள். நிச்சயமாக இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவோம் என்றார்கள். அறுபது நாள் அவகாசம் கொடுக்கப்பட்ட என்ற விடயங்கள் பேசப்பட்டது. ஆனால் கடந்த சில நாட்களாக அவர்களுடைய தொனியில் மாற்றம் வந்திருக்கின்றது. இந்த போர் நிறுத்தம் இடம்பெறுமா இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறி வந்திருக்கின்றது. என்ன நிலைமை?
திங்கட்கிழமை கூட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறுகிறார், இன்னும் சில நாட்களில் போர் நிறுத்தம் வந்துவிடும் என்று. இந்த போர் நிறுத்தம் முதலில் அறுபது நாள் போர் நிறுத்தத்தை அவர் அறிவித்திருந்தாலும் அது இன்று வரையில் நடைமுறைக்கு வரவில்லை. பல இரு இழுபறிகள் இருக்கின்றன. இருதரப்பும் ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஹமாஸ் தனது நில நிபந்தனையிலிருந்து இறங்கி வருவதாக இல்லை. அவர்கள் கூறுகிறார்கள், நிரந்தரமான போர் நிறுத்தம், முற்றுமுழுதாக இஸ்ரேல் படையினர் காசாவை விட்டு வெளியேற வேண்டும். இதுதான் அவர்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. இஸ்ரேலின் கோரிக்கை என்னவென்று சொன்னால், ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும், ஆஹ் காசா பகுதியிலிருந்து ஹமாஸ் வெளியேற வேண்டும், ஹமாஸின் ஆட்சி அதிகாரங்கள் வேறு யாரின் கைக்கு மாற்றப்படும் என்றுதான் அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இருவரும் இருவரின் நிலம நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ட்ரம்பை பொறுத்தவரையில் ட்ரம்பிடம் ஹமாஸின் ஹமாஸுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி ட்ரம்பிடம் இல்லை. ஆனால் இஸ்ரேலைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இதனை ஏற்றுக்கொள்ள வைக்கக்கூடிய ஒரு சக்தி ட்ரம்பிடம் இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய அதிபர் இதற்கு ஒத்துக்கொள்வாராக இருந்தால் கடந்த இரண்டு வருடத்துக்கு இரண்டு வருடங்களாக இடம்பெறுகின்ற இந்த போர், கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களை அண்மிக்க போகிறது, இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போர் ஒரு இஸ்ரேலுக்கு ஒரு தோல்வியான நிலையாகத்தான் இருக்கும் படைத்துறை ரீதியாக. அது பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அரசியல் வாழ்வுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். இப்ப தனிப்பட்டவர்களின் அரசியல் நலன்களுக்காக பலஸ்தீன மக்கள் மட்டும் விலையை செலுத்தவில்லை, இஸ்ரேலிய மக்களும் தான் பொருளாதார ரீதியாக இருந்தா சரி, இழப்புகளாக இருந்தாலும் சரி, உயிரிழப்புகளாக இருந்தாலும் சரி, கடுமையான விலையை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
போர் நிறுத்தம் தொடர்பாக பேசுவதற்காக பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் வாஷிங்டன் சென்றிருந்தார். மூன்று நாள் பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அங்கே அவர்களுடைய உடல் மொழிகளை பார்க்கும் பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கதிரையில் இருக்க அவர் எழும்பி நிற்பது எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது அவர்களுக்கிடையில் பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்ட பொழுது பெருசாக பலர் அந்த ஆய்வாளர்கள் அவதானிகள் அதை பெருசாக நல்ல ஒரு சமிக்கையாக காணவில்லை என்று கூறியிருந்தார்கள். பெஞ்சமின் நெட்டன்யாகுடைய இந்த பயணம் எவ்வாறு அமைந்திருந்தது என்று நீங்கள் அவதானித்தீர்கள்?
பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் பயணம் வந்து ஏதோ ஒரு வகையில் அமெரிக்காவை லொபி பண்ணுவதற்காக, பிரித்தானியா ஊடகங்கள் கூட ஒன்றை கூறுகிறது, ட்ரம்ப் என்னத்தை பேச வேண்டும், என்னத்தை செய்ய வேண்டும் என்பதை இஸ்ரேல் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு தொனியில் தான் போட்டிருக்கிறார்கள். இந்த காசாவில் அறுபது நாள் போர் நிறுத்தத்தை அறிவித்தது வந்து நெத்தனியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்பட்டது. அதனை இயலுமானவரை அதனை மாற்றீடு செய்வதற்கான ஒரு முயற்சியாக அதை பார்க்கிறார்கள். இன்னொரு பக்கமாக பார்க்கிறார்கள் ஈரான் மீதான அடுத்த கட்ட நடவடிக்கை. அதாவது முதல் கட்ட போர் தோல்வியில் முடிவடைந்திருந்தாலும் இஸ்ரேல் சும்மா இருக்காது என்றது எல்லோருக்கும் தெரிந்த, அமெரிக்காவும் சும்மா இருக்காது என்றது தெரிந்த விடயம். ஏதோ ஒரு வகையில் தொடர்ச்சியாக ஈரான் மீதான நடவடிக்கைகள் அவர்களிடம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அப்ப அடுத்த கட்டம் என்ன என்பது தொடர்பான ஒரு தீர்மான ஒரு பேச்சுக்களுக்கு தான் அங்கு சென்றிருந்ததாக கூறப்படுகிறது. Plan A, plan B, plan C வரையும் இப்போது போயிருக்கிறார்கள். பிளான் ஏ ஏயில என்னன்னு சொன்னால் எல்லா இஸ்ரேலிய ஈரா எல்லா ஈரானிய தலைவர்களையும் படுகொலை செய்திருப்பது, அதன் பின்னர் ஒரு ஆட்சியை அமைப்பது. அது தவறினால் பிளான் சி தான், பிளான் பி தான் வந்து அங்கு ஊடுருவி இருக்கின்ற பெருமளவான மொசாட் உளவாளிகள். மொசாட் உளவாளிகள் அங்கு ஒரு உள்ளகத்தில் ஒரு கலவரங்களை ஏற்படுத்தி குண்டுவெடிப்புகளை நடத்தி துப்பாக்கி சூடுகளை நடத்தி மக்களை ஒரு அச்சத்துக்கு ஆழ்த்தி அந்த அரசை கவிழ்த்து விடுவது. அதுவும் சரிய சரியாக அதுவும் தோல்வியில் முடிவடைந்ததாகத்தான் தெரிகிறது. கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட மொசாட் உளவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். சிலரை தப்பியோடும் போது கைது செய்யும் போது தற்கொலையும் செய்திருக்கிறார்கள் சில மொசாட் உளவாளிகள். கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஆப்கான் குடியேற்றவாசிகளை வெளியேற்றி இருக்கிறது ஈரான் ஒரு மாதத்துக்கு நாடு கடத்தி இருக்கிறார்கள். அப்போ முழுக்க ஒரு கிளீன் அப் மாதிரியான ஒரு ஆபரேஷன் தான் அங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அணு ஆயுதத்தை தொடர்பாக அணு ஆயுதங்களை தடுப்ப அதை அந்த அணு சக்தி திட்டங்களை நிறுத்துவது என்று சொன்னாலும் அதுவும் முடியாத காரியம். இப்போ அவர்களை கூறுகிறார்கள், தங்கள் தாக்குதல்களில் என்ரிச் பண்ணின உக்ரை யுரேனியம் வந்து அழிவடைந்ததாக இல்லை. அதே சமயம் ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் லாரோ ஒன்றை கூறியிருக்கிறார், ஈரானுக்கு அணுசக்தி உற்பத்திக்கு யுரேனியம் தேவை என்றால் நாங்களே கொடுப்போம், அவர்கள் என்ரிச் பண்ண தேவையில்லை, எங்களிடம் வாங்கலாம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார். அடுத்ததாக ரஷ்யா ஏற்கனவே அங்கு ஒரு அணு உலையை அமைத்துக் கொண்டிருக்கிறது. அங்கு கிட்டத்தட்ட இருநூறு ரஷ்ய பொறியியலாளர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பாக ஒரு எஸ் போர் ஹண்ட்ரட்டையும் ஒரு எஸ் த்ரீ ஹண்ட்ரட்டையும் ரஷ்யா அங்கு நிறுத்தி வைத்திருக்கின்றது. எனவேதான் ரஷ்யா முதலே அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சொல்லிவிட்டது, அங்கு எங்களை எங்கள் பொறியியல் பொறியியலாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பாக எஸ் போர் ஹண்ட்ரட்டும் எஸ் த்ரீ ஹண்ட்ரட்டும் நாங்கள் வைத்திருக்கிறோம், அடித்தால் நாங்கள் திருப்பி அடிப்போம் என்றது. அப்ப அந்த இடம் தாக்கப்படவில்லை. அதை இஸ்ரேலும் மறைத்து விட்டது, அமெரிக்காவும் மறைத்து விட்டது. அந்த இடம் தாக்கப்படவில்லை, அந்த இடத்தின் மீது குண்டுகளை வீசவில்லை. அப்ப இப்படியான ஒரு நிலை இருக்கின்ற நிலையில் தான் இப்போது பிளான் சியை பற்றி பேசுவதற்காகத்தான் ட்ரம்பிடம் நெத்தனியாகு போனதாக தெரிகிறது.
அந்த பிளான் சி வந்து ஒரு பெரிய சதி திட்டமாக, குழப்பத்தை ஏற்படுத்தும் திட்டமாக இருப்பது போல் தெரிகின்றது. அஜர்பைஜான் மற்றும் சிரியாவை இணைத்து ஈரானுக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் ஒரு திட்டம் போல் இருக்கின்றது. அது என்ன திட்டம் என்று கூற முடியுமா?
ஓ உங்களுக்கு தெரியும், சிரியா இப்போது இஸ்ரேலின் கைக்குள் தான் இருக்கின்றது. ஜொலானி வந்து இஸ்ரேலின் ஒரு ஆளாகத்தான் இருக்கிறார். அவரையும் இணைத்து அசர்பைசான் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆர்மேனியாவுடன் இடம்பெற்ற போரில் வந்து அசர்பைசானுக்கு இஸ்ரேல் வந்து உதவிகளை செய்திருந்தது. எனவேதான் ஈரானுக்கு இடம்பெற்ற தாக்குதலில் அசர்பைசான் என்ற வான்பரப்பைத்தான் இஸ்ரேல் பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுத்திருந்தன. பெருமளவான அந்த எக்ஸ்ட்ரா ஃபியூவல் டேங்குகள் வந்து அந்த அசர்பைசான் பகுதியில் விழுந்து கிடந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்போது இந்த வாரம் சிரிய அதிபர் வந்து அசர்பைசானுக்கு சென்றிருக்கிறார். இருவரும் பேசியிருக்கிறார்கள். இந்த இருவரும் இணைந்து ஈரானுக்குள் உள்ள ஒரு தொகுதி மக்களை தங்கள் ஒரு அதாவது சிரியாவில் உங்களுக்கு தெரியும் பெருமளவான குழுக்கள் இருக்கின்றன, ஆயுத குழுக்கள். அவர்களின் ஊடாக ஒரு கலவரத்தை உருவாக்கி ஈரானை பகுதியாக பிரித்து விடுவது, இன்னொரு நாடாக பிரித்து விடுவது. அவ்வாறு பிரித்து பிரிப்பதன் ஊடாக இந்த காஸ்பியன் கடற்பகுதியை ஈரானிடமிருந்து கைப்பற்ற முடியும். அது ஈரானுக்கு ஒரு நெருக்கடியாக உருவாக்க முடியும். இதுதான் பிளான் சி ஆக இருக்கின்றது. ஆனால் இது எவ்வளவு தூரம் சரி வரும் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஈரானுக்கும் அது தெரியும். எனவேதான் ஈரான் தொடர்ச்சியாக தனது ஆகிய தன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பாளர்களையும் அகற்றி வெளியகற்றியிருக்கிறது. பெருமளவான குடியேற்றவாசிகளை வெளியேற்றி கொண்டிருக்கின்றது.
ஆனால் நான் முன்னர் கூறியது போல ஈரானும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சும்மா இருந்து விட மாட்டார்கள். ஏதோ ஒரு வகையில் தொடர்ச்சியாக அடிமேல் அடி அடித்தால் அம்மியின் நகரும் என்றது போல அவர்கள் அடித்துக் கொண்டுதான் இருப்பார்கள்.
கொல்லுவதும் குழப்பத்தை ஏற்படுத்துவதும் அவர்களுக்கு கைவந்த கலை என்பதை எல்லா ஆய்வாளர்களும் கூறுகிறார்கள், பலர் கூறுகிறார்கள், அதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சரி, இஸ்ரேல் பலஸ்தீனியம் ஈரான் தொடர்பான விடயங்களை நிறைவு கொண்டு வருவதற்கு முன்னதாக நிறைவாக உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் பாரபட்சமின்றி தாக்குதலை நடத்தி கொண்டிருப்பார்கள். மத்திய காசாவில் தண்ணீர் கொள்கலன்களை நிரப்புவதற்காக காத்திருந்த பொழுது இஸ்ரேலுடைய வான் தாக்குதலினூடாக ஆறு குழந்தைகளும் பத்து பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். இதை அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு பேட்டர்ன் ஒன்று வருவதை நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஆம்புலன்ஸில் போனவர்களை கொன்றுவிட்டு தப்ப முடியாத என்ற ஒரு நிலைமை வரும் பொழுது தாங்கள் ஒப்புக்கொண்டார்கள். அப்படி சின்ன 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 தாக்குதல்களை ஒப்புக்கொண்டால் இந்த போர்க்குற்றத்திலிருந்து, இந்த ஜெனசைட் இன அழிப்பிலிருந்து தப்பிக்கலாம் என்று அவர்கள் ஒரு திட்டத்தோடு செயற்படுகிறார்களா? இதுவும் அவர்களுடைய ஜெனசைட் இன அழிப்பின் ஒரு பகுதி என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான், தொடர்ச்சியாக அவர்கள் மேற்கொண்டு வந்த இன அழிப்பின்ற ஒரு பகுதிதான் இது. ஆனால் இதை ஒத்துக்கொள்வது வந்து அந்த சாட்சியங்கள் ஆஹ் முறையாக இருக்கும்போது அவர்களால் ஆஹ் இதையும் மறைக்க முடியாத நிலையில் ஒப்புக்கொள்கிறார்கள். ஒப்புக்கொள்ளும் போதும் அவர்களுக்கு தெரியும் தங்களை தண்டிப்ப ஒருவரும் இல்லை என்று. இந்த உலகத்திலேயே அவர்கள் எல்லோரை விட மேலானவர்கள் என்ற ஒரு கருத்து தான் இருக்கின்றது. அப்ப தங்களை தண்டிக்க யாராலும் முடியாது என்ற ஒரு நிலையில் தான் அவர்கள் சிலவற்றை ஒப்புக்கொள்கிறார்கள். இதுவரையில் ஐம்பத்தி எண்ணாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் மட்டும் நாற்பத்தி ஏழு பேர் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் கூறியது போல தண்ணீருக்கு நின்றவர்கள், உணவுக்காக நின்றவர்கள் என்று பெருமளவானவர்கள். கிட்டத்தட்ட வைத்தியர் கூட, அதாவது டாக்டர் ஹசான் அபுசஃபி என்றவர், அவரை தடுத்து வைத்து சித்திரவதை செய்வதாக, அவர்தான் ஒரு குழந்தை குழந்தைகளுக்கான வைத்திய நிபுணராக இருந்தவர். அவரை இதற்கு முன்னர் உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர் இந்தோனேசியாவை சேர்ந்த கார்டியோலஜிஸ்ட் ஒரு ஆள், அவர் இதே இது இதய சத்திர சிகிச்சை நிபுணர், அவர் அவரின் குடும்பத்துடனே கொல்லப்பட்டார் ஆஹ் அந்த வைத்தியசாலைக்கு அருகில் வைத்து. இதுவரையில் அவர்கள் இந்த அதாவது காசாவின் சுகாதாரத்துறையின் தகவல்களின் அடிப்படையில் ஆயிரத்தி இருநூறு சுகாதார பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அறுநூற்றி அறுநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு இன்னமும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அது பெருமளவானவர்கள் வைத்தியர்கள். அப்ப என்னென்னு சொன்னால், இப்போ ஐரோப்பிய ஒன்றியத்துல பேச்சுவார்த்தை நடக்க போகிறது இந்த வாரம். அதில் இஸ்ரேலிய வெளிவார அமைச்சரும் பலஸ்தீன வெளிவார அமைச்சரும் செல்வதாகவும் இருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையிலும் மேற்குலகத்த அதாவது மேற்குலகம் நடவடிக்கை எடுப்பேன், ஆயுதங்களை கொடுக்க மாட்டேன், இரு இரு தேசங்களை அங்கீகரிக்கிறேன் என்று சொன்னாலும் அதை செயற்படுத்துவதை செயற்படுத்துவதில் அவர்கள் பின்னிக்கிறார்கள் என்றால் அதை ஒரு ஏமாற்றுத்தனத்துக்காக சொல்கிறார்கள். அதாவது காலத்தை வாங்குகிறார்கள் என்றால் அழித்து முடிக்கும் வரையிலும் இப்படியான வார்த்தைகளை கூறுவது போலதான் தெரியும்.
அவர்களுடைய தந்திர உபாயம் இல்லையா?
உண்மைதான்.
எல்லா ஆய்வாளர்களும் கூறுகிறார்கள். நன்றி அரசுகளே. இஸ்ரேல், ஈரான், பலஸ்தீனியம், அமெரிக்காவுடைய ஈடுபாடுகள் தொடர்பாக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.